சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் விமான டிக்கெட் கட்டணம் 5 ஆண்டுகளில் 57% உயர்வு. ஜுக் நகரில் 68 வயது முதியவரிடம் விலை மதிப்புள்ள கைச்சங்கிலி பறிப்பு. சுவிட்சர்லாந்தில் டிக்கெட் இல்லா பயணம் அதிகரிப்பு, போக்குவரத்து நிறுவனங்களுக்கு பெருமிழப்பு. லவுசான் போலீஸ் துறையில் இனவெறி குற்றச்சாட்டுகள், வெளியான பகீர் அறிக்கை. ஜெனீவா பள்ளிகளில் எல்லை தாண்டி வரும் மாணவர்களுக்கு அனுமதி மறுப்பு, நீதிமன்றம் ஆதரவு. சுவிட்சர்லாந்தில் மின்சார மற்றும் ஹைபிரிட் வாகனங்கள் அதிகரிப்பு. லீஸ்டல் பகுதியில் இளைஞர் மீது தாக்குதல், சந்தேக நபரை தேடும் போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH. சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
பாசல் லண்ட்ஷாஃப்ட் கண்டோனின் லீஸ்டர் நகரில் உள்ள ஹான்ட்ரோ தொழில்துறை பகுதி அருகே பென்ஸ்பூர் வேக் சாலையில் கடந்த செவ்வாயன்று 3 பிப்ரவரி 2026 அன்று இரவு இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். இந்த சம்பவம் இரவு சுமார் 8 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. தகவலின்படி அடையாளம் தெரியாத ஆண் நபர் ஒருவர் ஒரு பெண்ணோடு சேர்ந்து அடையாளம் தெரியாத வாகனத்தில் அங்கு வந்திருந்தார். அவர் தனது வாகனத்தை பென்ஸ்பூர்க் வேக் சாலையில் நிறுத்தியதும் உடனடியாக 19 வயதுடைய இளைஞரை நோக்கி ஓடிச் சென்று அவரை தாக்கியுள்ளார். தாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் மூன்றாவது நபர் ஒருவர் அங்கு இருப்பதை உணர்ந்ததும் சந்தேக நபர் தாக்குதலை நிறுத்தியதாக கூறப்படுகிறது. பின்னர் அவர் தனது காரில் அங்கிருந்து அல்ட் மார்க்கெட் சந்திப்பு நோக்கி தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலுக்குள்ளான 19 வயது இளைஞர் காயமடைந்த நிலையில் அருகில் இருந்த மூன்றாவது நபரால் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரின் உடல்நிலை குறித்த மேலதிக தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர் சுமார் 20 முதல் 25 வயதுக்குள் இருக்கக்கூடியவர் என்றும் அவரது உயரம் சுமார் 180 முதல் 185 சென்டிமீட்டர் வரை இருக்கும் என்றும் தாடியில் கின்பாட் வடிவ தாடி இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர் அணிந்திருந்த உடை தொடர்பான விவரங்கள் இதுவரை தெரியவில்லை. சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் அல்லது சந்தேக நபர் மற்றும் அவரது வாகனம் குறித்து தகவல் அறிந்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்தனர். இந்த தாக்குதல் சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பாதுகாப்பு குறித்த கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஃப்ரைபூர் கண்டோனில் போலி போலீஸ் என தங்களை அறிமுகப்படுத்தி மோசடி செய்ய முயன்ற மூவரை பெண்கள் இருவரின் விழிப்புணர்வு காரணமாக அதிகாரிகள் விரைவாக கைது செய்தனர். கடந்த ஜனவரி மாத இறுதியில் ஃப்ரைபூர் கண்டோனல் காவல்துறைக்கு சானே மாவட்டம் பகுதியில் போலி போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட 2 மோசடி முயற்சிகள் குறித்து தகவல் கிடைத்துள்ளது. இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் 3 நபர்களும் பெண்கள் இருவரின் சரியான உடனடி நடவடிக்கையால் விரைவாக பிடிபட்டனர். 2026 ஜனவரி 28ஆம் தேதி இரவு சுமார் 8:10 அளவில் ஃப்ரைபூர்க் மற்றும் வில்லாசூர் கிளைன் பகுதிகளில் போலி போலீசார் தொடர்பான மோசடி முயற்சிகள் இடம்பெற்றதாக ஃப்ரைபூர்க் கண்டோனல் காவல்துறையின் அவசர மற்றும் எச்சரிக்கை மையத்துக்கு தகவல் வழங்கப்பட்டது. ஒரு ஆண் நபர் வில்லாசூர் கிளைன் பகுதியில் வசிக்கும் 92 வயதான முதிய பெண்ணின் வீட்டிற்கும் ஃப்ரைபூர்க் நகரில் வசிக்கும் 89 வயதான மற்றொரு முதிய பெண்ணின் வீட்டிற்கும் சென்றிருந்ததாக தெரிய வந்துள்ளது. இருவரும் இது மோசடி முயற்சி என சந்தேகித்ததால் உடனடியாக 117 என்ற அவசர போலீஸ் எண்ணை தொடர்பு கொண்டனர். பெண்கள் இருவரின் இந்த விழிப்புணர்வான செயற்பாடு மூலம் ஃப்ரைபூர்க் கண்டோனல் காவல்துறையினர் ஃப்ரைபூர்க் நகரில் மூவர் பயணம் செய்த காரை தடுத்து நிறுத்தியுள்ளனர். வாகனத்தை இயக்கிய 21 வயதான நபர் அல்ஜீரிய நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் அவர் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டியிருந்ததும் இந்த கணக்கில் தெரிய வந்தது. அவரோடு 28 மற்றும் 17 வயதான 2 பிரான்ஸ் நாட்டினரும் இருந்தனர். மூவரும் விசாரணை காவலில் வைக்கப்பட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றன. விசாரணை முடிவுகள் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்துக்கும் இளைஞர் குற்றவியல் நீதிமன்றத்துக்கும் விரிவான அறிக்கையாக அனுப்பப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். போலி போலீஸ் மோசடி சம்பவங்கள் சுவிட்சர்லாந்து முழுவதும் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் மிகுந்த விழிப்போடு இருக்க வேண்டும் என ஃப்ரைபூர்க் கண்டோனல் காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. சந்தேகமான அழைப்புகள் அல்லது நேரடி சந்திப்புகள் இடம்பெற்றால் உடனடியாக அதிகாரப்பூர்வ அவசர எண்களை தொடர்பு கொள்வது மோசடிகளை தடுக்கும் முக்கிய நடவடிக்கையாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஜுக் நகரில் உள்ள ஜுக் ஏரி பகுதியில் வியாழக்கிழமை 5 பிப்ரவரி 2026 அன்று காலை ஒரு பெண்ணின் உயிரிழந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காலை சுமார் 8:45 அளவில் ஜுக் நகர துறைமுகம் அருகே ஒரு நபர் நீரில் மிதந்து கொண்டிருப்பதை பார்த்த வழிப்போக்கர் ஒருவர் அவசர அழைப்பை சுக் காவல்துறையின் நடவடிக்கை கட்டுப்பாட்டு மையத்துக்கு அறிவித்தார். தகவல் கிடைத்ததும் உடனடியாக மீட்பு நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டன. சுக் நகர தன்னார்வ தீயணைப்பு படையின் ஏரி மீட்பு பிரிவு சம்பவ இடத்துக்கு சென்று உடலை நீரிலிருந்து மீட்டது. உயிரிழந்தவர் 59 வயதான சுவிஸ் பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இந்த கணக்கில் தெரிய வந்தது. அந்த பெண் உயிரிழக்க காரணமான சூழ்நிலைகள் குறித்து சுக் கண்டோனின் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையில் விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இதுவரை கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் சம்பவத்தில் வன்முறை அல்லது மூன்றாம் தரப்பினரின் தலையீடு இடம்பெற்றதற்கான எந்த ஆதாரமும் கிடையாது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். பெண்ணின் மரணத்திற்கான துல்லியமான காரணத்தை உறுதிப்படுத்துவதற்காக உடலானது சூரிச் நகரில் உள்ள சட்ட மருத்துவ நிறுவனம் நோக்கி அனுப்பப்பட்டது. விசாரணை முடிவுகள் வெளியாகும் வரை மேலதிக தகவல்கள் வெளியாகவில்லை.
சுவிட்சர்லாந்தில் கடந்த 6 ஆண்டுகளாக மொத்தமாக பதிவு செய்யப்படும் புதிய கார் எண்ணிக்கை குறைந்து வந்தாலும் மின்சார மற்றும் ஹைபிரிட் வாகனங்களின் பயன்பாடு குறிப்பிடத்தக்க அளவில் உயர்ந்து வருவதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சுவிட்சர்லாந்து மத்திய புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்ட தகவலின்படி 2025ஆம் ஆண்டில் முழுமையாக மின்சார சக்தியில் இயங்கும் கார்கள் பதிவு 15% அதிகமாக உயர்ந்துள்ளது. அதேவேளை மின்சாரமும் எரிபொருளும் இணைந்து இயங்கும் ஹைபிரிட் வாகனங்களின் பதிவு 26% வரை உயர்ந்துள்ளது. மின்சார இணைப்பின் மூலம் நேரடியாக மின்சாரம் நிரப்பக்கூடிய வாகனங்கள் தற்போது புதிய வாகன பதிவுகளில் சுமார் 34% பிடித்துள்ளதாக இந்த கணக்கின் மூலம் தெரிய வந்துள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் எரிபொருள் செலவின குறைப்பு போன்ற காரணிகள் மக்களை மின்சார மற்றும் ஹைபிரிட் வாகனங்களுக்கு திரும்பச் செய்து வருவதாக வாகனத்துறை நிபுணர்கள் கூறுகின்றனர். பயணிகளுக்கான தனியார் கார் பயன்பாட்டில் ஐரோப்பாவின் பிற நாடுகளை ஒப்பிடும் போது சுவிட்சர்லாந்து இன்னும் பின்தங்கியுள்ளதாகவும், ஆனால் மின்சார கனரக சரக்கு வாகனங்களின் பயன்பாட்டில் ஐரோப்பாவில் முன்னணி இடத்தை பிடித்துள்ளதாகவும் அறிக்கைகள் கூறுகின்றன. குறிப்பாக கட்டண விலக்கு உள்ளிட்ட அரசு ஊக்குவிப்புகள் இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்றன. சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்கும் நோக்கில் சுவிட்சர்லாந்து அரசு மின்சார வாகன பயன்பாட்டை அதிகரிக்கும் திட்டங்களை தொடர்ந்து செயற்படுத்தி வருகிறது. எதிர்காலத்தில் மின்சார வாகனங்களின் பயன்பாடு மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் போக்குவரத்து துறை நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் இடம்பெற்ற ஜெர்மன் ஷெஃபர்ட் நாய் தாக்குதல் சம்பவம் அந்த நாயின் கோடீஸ்வர உரிமையாளருக்கு கடும் நிதி விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு விநியோக பணியாளரை நாய் கடித்த சம்பவத்தை அடுத்து சூரிச் நீதிமன்றம் உரிமையாளரை அலட்சியமான உடல் சேதம் ஏற்படுத்தியதற்காகவும் நாய் பராமரிப்பு சட்டங்களை மீறியதற்கெனவும் குற்றவாளி என தீர்ப்பளித்தது. சம்பவத்தில் காயமடைந்த விநியோக பணியாளர் தாக்குதலுக்கு பிறகு கடுமையான நாய் பயத்தால் பாதிக்கப்பட்டதாகவும் அதன் காரணமாக சுமார் 18 மாதங்கள் வரை வேலை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும் நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டது. இந்த மனநல பாதிப்பு அவரது தொழில்முறை வாழ்க்கையை பெரிதும் பாதித்ததாக நீதிபதிகள் குறிப்பிட்டனர். விசாரணையின் போது குறித்த ஜெர்மன் ஷெஃபர்ட் நாய் இதற்கு முன்பு பலரை கடித்துள்ள வரலாறு இருப்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இதனால் இந்த தாக்குதல் முன்கூட்டியே கணிக்கக்கூடியதும் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருந்தால் தவிர்க்கக்கூடியதுமானது என நீதிமன்றம் கருத்து வெளியிட்டது. இந்த வழக்கில் விதிக்கப்பட்டுள்ள 3.3 லட்சம் சுவிஸ் பிராங்க் அபராதம் சாதாரண அபராதத்தை விட அதிகமாக இருப்பதற்கான காரணமாக குற்றவாளியின் மிக உயர்ந்த பொருளாதார நிலை கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டதாக நீதிபதிகள் விளக்கம் அளித்தனர். சுவிட்சர்லாந்தில் அபராத தொகைகள் குற்றவாளியின் வருமானம் மற்றும் சொத்து நிலை அடிப்படையாக கொண்டு நிர்ணயிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த தீர்ப்பு ஆபத்தான அல்லது கட்டுப்பாடின்றி வளர்க்கப்படும் நாய்கள் தொடர்பாக உரிமையாளர்கள் கடுமையான பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதில் நாய் உரிமையாளர்களின் சட்டபூர்வ கடமை மீண்டும் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக சட்ட நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகர போலீஸ் துறையில் இனவெறி குறித்த குற்றச்சாட்டுகள் எழுந்ததை அடுத்து நகர நிர்வாகம் இரண்டு முக்கிய அறிக்கைகளை வெளியிட்டது. இந்த அறிக்கைகள் போலீஸ் அமைப்புக்குள் நிலவும் தீவிரமான நிர்வாக மற்றும் பண்பாட்டு சிக்கல்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளன. முதலாவது அறிக்கையானது வெளிப்புறமாக அமைக்கப்பட்ட பெயர் குறிப்பிடாத ஒரு ஹாட்லைன் மூலம் பெறப்பட்ட தகவல்களை அடிப்படையாக கொண்டது. இந்த ஹாட்லைனுக்கு வந்த புகார்களில் இன அடிப்படையிலான பாகுபாடு, பாலின வேறுபாடு சார்ந்த நடத்தை மற்றும் நியாயமற்ற பணி நீக்கங்கள் போன்ற சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. போலீஸ் துறைக்குள் பணியாற்றும் சிலரால் சக ஊழியர்களுக்கு எதிராகவும் சில நேரங்களில் பொதுமக்களிடமும் இவ்வாறான செயல்கள் நடந்துள்ளதாக இந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இதேவேளை முன்னாள் உயர் போலீஸ் அதிகாரியான ஆண்ட்ரே டெவிலாட் மேற்கொண்ட தனிப்பட்ட ஆய்வு அமைப்பு சார்ந்த அடிப்படை குறைபாடுகளை சுட்டிக்காட்டியது. போலீஸ் துறையில் தெளிவான மேலாண்மை கட்டமைப்பு இல்லாமை, பொறுப்புணர்வு குறைவு மற்றும் ஒழுக்க நெறிமுறைகள் முறையாக நடைமுறைப்படுத்தப்படாதது போன்றவை முக்கிய பிரச்சனைகளாக குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த நிலையை மாற்றுவதற்காக வலுவான நிர்வாகம், தெளிவான தலைமையியல் மற்றும் உயர்ந்த ஒழுக்க தரநிலைகள் அவசியம் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த அறிக்கைகள் வெளியானதை அடுத்து லவுசான் நகர நிர்வாகம் போலீஸ் துறையில் அடிப்படை மாற்றங்களை மேற்கொள்ள உள்ளதாக அறிவித்தது. எதிர்காலத்தில் போலீஸ் துறையின் பணிகள் மற்றும் பொறுப்புகளை மறுபரிசீலனை செய்தல், நிறுவன பண்பாட்டை மேம்படுத்துதல் மற்றும் கட்டாயமான தெளிவான நடத்தை விதிமுறைகளை கடுமையாக அமல்படுத்துதல் ஆகியவை முதன்மை முன்னுரிமைகளாக இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்தில் பொதுமக்களின் நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட அமைப்பாக போலீஸ் துறை செயற்பட வேண்டிய நிலையில் லவுசானில் வெளிப்பட்ட இந்த பிரச்சனைகள் நாடு முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளன. வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வோடு மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்களை இந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கும் என சமூக மற்றும் சட்ட நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஜெனீவா கண்டோனில் வசிக்காத எல்லை தாண்டி பிரான்சில் இருந்து வரும் மாணவர்களை அரசு பள்ளிகளில் சேர்க்க அனுமதிக்க மறுத்த முடிவை ஜெனீவா நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. ஜெனீவா நீதித்துறையின் அரசியலமைப்பு அமர்வு இந்த விவகாரத்தில் கண்டோன் அரசு சட்டப்படி செயற்பட்டுள்ளதாக தீர்ப்பளித்தது. பிரான்சில் வசித்து ஜெனீவா பள்ளிகளில் கல்வி கற்க விரும்பிய மாணவர்கள் தாக்கல் செய்த 112 மேன்முறையீடுகளை நீதிமன்றம் நிராகரித்தது. இம்மாணவர்கள் அனைவரும் எல்லை தாண்டி ஜெனீவா கண்டோனின் அரசு பள்ளிகளில் சேர விரும்பியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2025 ஜூன் மாதத்தில் ஜெனீவா மாநில அரசு விதிமுறை திருத்தங்களை ஏற்றுக்கொண்டது. அதன்படி தொடக்க நிலை முதல் மேல்நிலை பள்ளி வரை அரசு பள்ளிகளில் கல்வி பெறும் உரிமை ஜெனீவா கண்டோனில் வசிக்கும் குழந்தைகளுக்கு மாத்திரமே வழங்கப்படும் என தெளிவுபடுத்தப்பட்டது. இதன் நோக்கம் கண்டோனின் கல்வி வளங்களை முதன்மையாக உள்ளூர் குடியிருப்பாளர்களுக்கு ஒதுக்குவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த மாற்றங்களை எதிர்த்து மாணவர்கள் நீதிமன்றத்தை நாடிய நிலையில் அரசியலமைப்பு அமர்வு கண்டோன் அரசின் முடிவு சட்டபூர்வமானது என கூறியது. கல்வி என்பது வசிப்பிடத்தின் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என்ற கொள்கையை ஜெனீவா கண்டோன் முறையாக அமுல்படுத்தியுள்ளதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் சுவிட்சர்லாந்தில் வசிக்காதவர்கள் அந்நாட்டில் இலவச அரசு கல்வியை கோருவதற்கு சட்டப்படி உரிமை இல்லை என்றும் நீதிமன்றம் தெளிவாக கூறியது. இந்த தீர்ப்பானது எல்லை தாண்டி வாழும் குடும்பங்கள் மற்றும் கல்வி வாய்ப்புகள் தொடர்பான விவாதங்களை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. ஜெனீவா கண்டோனானது பிரான்சுடன் எல்லையை பகிர்ந்து கொள்வதால் அங்கிருந்து வேலைக்கும் கல்விக்கும் வருவோர் எண்ணிக்கை அதிகம். இந்த சூழலில் நீதிமன்ற தீர்ப்பு எதிர்காலத்தில் கல்வி மற்றும் குடியிருப்பு கொள்கைகளில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என பார்வையாளர்கள் கருதுகின்றனர்.
சுவிட்சர்லாந்து முழுவதும் பொது போக்குவரத்தில் டிக்கெட்டின்றி பயணம் செய்யும் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக புதிய புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. கடந்த சில ஆண்டுகளாக இந்த போக்கு உயர்ந்து வரும் நிலையில் 2025ஆம் ஆண்டில் இது மேலும் கவலைக்கிடமான அளவை எட்டியுள்ளது. சுவிஸ் பாஸ் அலையன்ஸ் வெளியிட்ட தகவலின்படி 2024ஆம் ஆண்டில் முதல் முறையாக டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்ததாக பிடிபட்ட பயணிகளின் எண்ணிக்கை 10 லட்சத்தை கடந்தது. அதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு மாத்திரம் 11,73,295 பயணிகள் செல்லுபடியாகும் டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டனர். இந்த அதிகரிப்புக்கான காரணம் குறித்து விளக்கமளித்த சுவிஸ் பாஸ் அலியன்ஸ் அமைப்பின் பேச்சாளரான மைக்கேலா ரோஸ், பொது போக்குவரத்தில் தற்போது அதிக அளவில் மற்றும் அடிக்கடி சோதனைகள் மேற்கொள்ளப்படுவதே முக்கிய காரணம் என தெரிவித்தார். இதன் காரணமாக முன்பு கவனத்துக்கு வராத பல டிக்கெட் இல்லா பயணங்கள் இப்போது பதிவாகி வருவதாக கூறினார். டிக்கெட்டின்றி பயணம் செய்வது பொது போக்குவரத்து நிறுவனங்களுக்கு பெரும் நிதி இழப்பை ஏற்படுத்தி வருகிறது. 2025ஆம் ஆண்டில் மாத்திரம் இந்த முறைகேடு காரணமாக சுமார் 200 மில்லியன் சுவிஸ் பிராங்க் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த இழப்பு சேவையின் தரம், பராமரிப்பு செலவுகள் மற்றும் கட்டண உயர்வுகள் போன்ற விடயங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் பொது போக்குவரத்து ஒரு நம்பகமான மற்றும் பரவலாக பயன்படுத்தப்படும் அமைப்பாக இருந்து வரும் நிலையில் டிக்கெட் இல்லா பயணங்களை கட்டுப்படுத்துவதற்கென கண்காணிப்பு நடவடிக்கைகள் மற்றும் விழிப்புணர்வு பிரசாரங்களை மேலும் தீவிரப்படுத்த வேண்டும் என போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் ஜுக் நகரில் பகல் நேரத்தில் இடம்பெற்ற துணிச்சலான கொள்ளை சம்பவம் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அடையாளம் தெரியாத இரு நபர்கள் ஒரு முதியவரின் கையில் இருந்த விலை மதிப்புள்ள கைச்சங்கிலியை பலவந்தமாக பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றனர். இந்த சம்பவம் 2026 பிப்ரவரி 5ஆம் தேதி வியாழனன்று சூரிச் நகரின் டேம்ஸ்ட்ராஸ் பகுதியில் இடம்பெற்றது. மதியம் 1:30க்கு சற்று முன் 68 வயதான ஒருவர் சாலையில் சென்று கொண்டிருந்த வேளை அவருக்கு அறிமுகமில்லா ஒரு ஆண் நபர் அருகில் வந்து பேசத் தொடங்கினார். அதைத் தொடர்ந்து உடனடியாக இன்னொரு ஆண் நபர் அங்கு வந்து முதியவரின் முகத்தில் ரேஸ்ட் ஆஃப் ஸ்ப்ரே தெளித்தார். இதனால் திகைத்து போன அந்த முதியவரிடம் இரு நபர்களும் உடல் வன்முறையை பயன்படுத்தி அவரது கையில் இருந்த விலை மதிப்புள்ள கைச்சங்கிலியை பறித்தனர். பின்னர் இருவரும் நடந்து சென்றபடியே சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றனர். தகவல் கிடைத்ததும் காவல்துறை உடனடியாக தேடுதல் நடவடிக்கை ஆரம்பித்தது. இருப்பினும் சந்தேக நபர்கள் இதுவரை பிடிபடவில்லை. கொள்ளை சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட முதியவர் உடல் ரீதியான காயங்களுக்கு உள்ளாகவில்லை என போலீசார் தெரிவித்தனர். பகல் நேரத்தில் மக்கள் நடமாட்டமுள்ள பகுதியில் நடந்த இந்த சம்பவம் நகரின் பாதுகாப்பு குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அல்லது நிகழ்வுகளை உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் விமான பயண கட்டணங்கள் கடந்த 5 ஆண்டுகளில் 57% வரை உயர்ந்துள்ளதாக புதிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. இந்த தகவல் நுகர்வோர் ஒப்பீட்டு தளமான கம்பாரிஸ் மற்றும் KOF economic institute இணைந்து மேற்கொண்ட பகுப்பாய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த ஆய்வின் முடிவுகள் விமான பயணிகள் எதிர்பார்க்கும் வகையில் விரைவில் கட்டணங்கள் குறையும் வாய்ப்பு இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றன. கம்பாரிஸ் நிறுவனத்தின் பயணத்துறை நிபுணரான மைக்கேல் ஹோன் கூறுகையில், விமான கட்டணங்களில் பெரிய அளவிலான அல்லது நீடித்த சரிவு ஏற்படுவதற்கான எந்த அறிகுறியும் தற்போது இல்லை என தெரிவித்தார். எதிர்வரும் சில மாதங்களில் விமான டிக்கெட் விலைகள் சிறிதளவு குறையக்கூடும் என்றாலும் கொரோனா பெருந்தொற்று காலத்துக்கு முன்னிருந்த நிலைகளோடு ஒப்பிடும்போது கட்டணங்கள் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகமாகவே தொடரும் என விளக்கினார். விமான நிறுவனங்களின் அதிகரித்த செயற்பாட்டு செலவுகள், எரிபொருள் விலை, பணியாளர் செலவுகள் மற்றும் சுற்றுச்சூழல் கட்டணங்கள் ஆகியவை இந்த உயர்வுக்கான முக்கிய காரணிகளாகும். கொரோனா பெருந்தொற்றுக்கு பின் விமான பயண தேவைகள் வேகமாக மீண்டுள்ள நிலையில் அதிக தேவையும் குறைந்த கொள்ளளவும் சேர்ந்து டிக்கெட் விலைகளை மேலே தள்ளி வருவதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். இதன் காரணமாக சுவிட்சர்லாந்திலிருந்து வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய விரும்பும் பயணிகள் அதிக செலவுகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.